சாதாரண மனிதன் சன்மார்க்கி ஆகிறது எப்படிங்க?
சன்மார்க்கம் என்பது ஒரு ஒழுக்க நிலை தான், வேற ஒன்றும் இல்லை. அதே மனிதன் தான் ஒழுக்கமா இருக்கிறான், வேற அவன் ஒழுக்க இன்மை.
டிசிப்ளின்.
ஒழுக்கத்துக்கு வந்தது சன்மார்க்கி தான். ஒழுக்கம் என்பது யாது? கொலை புலை புரியக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் தொண்ணூத்தி ஒன்பதே முக்கால் வரைக்கும் பொய் பேசக்கூடாது, கொடூரமாக பார்க்கக்கூடாது, கருணையா வடிவாக பார்க்கணும், மற்றவர்களை சகோதரன் சகோதரியாக பார்க்க வேண்டும், இன்சொல் பேச வேண்டும், வன்சொல் பேசுவதை த கேட்பதை தவிர்க்க வேண்டும். வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ஐயா. தினந்தோறும் ஒரு அருட்பா எடுத்து ஒரு பாடலை வாசித்தா போதும், இல்லை வாசிக்கிறத கேட்டால் போதும். இப்போல்லாம் ரொம்ப நவீனமாக நோகாத நோன்பு, இதில் பார்த்தீங்கன்னா தேன் தேனான பாடல்களாக இருக்கும்.
ஆமாம், அது போட்டாலே
இது கேட்டால் என்ன, இது கேட்கறதுல என்ன உனக்கு பெரியது, எதை எதை கேட்குறோம்.
அப்போ என்னன்னு
அது அவசரமாக கொலை புலை தவிர்க்கணும் சுவாமி, அதில் வாய்ப்பே இல்லை சுவாமிகிட்ட.
புலால் உண்ணாமை
கொலை புலை தவிர்த்தோர் மட்டுமே உள்ளே புகுதல் வேண்டும்ன்றார் ஞான சபையில். ஆனால் தர்மசாலையில் அந்த பயலு கூட ஆகாரம் கொடுத்துரு, அவன் ஒழுக்கத்துக்கு வர்ற வரைக்கும் ஆகாரம் கொடு, உயிர் வாழட்டும், அப்புறம் ஒழுக்கத்துக்கு கொண்டாடலான்றார். ஆனால் சன்மார்க்கி என்றால் கொலை புலை கட்டாயம் தவிர்க்க வேண்டும்.
உண்மைதான்.
ரெண்டாவது, சன்மார்க்கத்தில் சில அன்பர்கள் தலைவர் தான் சன்மார்க்கியா இருக்கிறார் ஒழிய மற்ற மனைவி மக்கள் எல்லாம் துன்மார்க்கியாக தான் இருக்கிறாங்க. அதே நான் கண் கூட பார்க்கிறேன். அந்த நிலைகள்லாம் கூட மாறணும். அது அவங்களோட சன்மார்க்க குடும்பம்னு சொல்றதுக்கு அவங்க தகுதி அற்றவர்கள் தான்.
உண்மை.
சன்மார்க்கி இவரு ஓகே, சன்மார்க்க குடும்பம்னு சொல்றதுக்கு தகுதி கிடையாது.
குடும்ப தலைவர் இருந்தால் மட்டும் பத்தாது, குடும்பமும் இருக்கு.
ஆ பத்தாது. ஐயோ ஐயோ எவ்வளோ கொடுமை இது. தன்னுடைய மனைவி மக்கள் மேலேயே உனக்கு கருணை இல்லைன்னா, அவர்களை சன்மார்க்கத்துக்கு அழைக்கலைன்னா, சன்மார்க்கி ஆக்கலைன்னா எவ்வளோ பெரிய துரோகம் செய்கிற அந்த குடும்பத்துக்கு நீ.